வணக்கம். இரண்டு கன்னியாஸ்திரிகளுக்கும் பிணை கிடைத்திருக்கிறது இன்றைய தினத்தில். சில மணி நேரங்களுக்கு முன்புதான் இந்த தகவல் வெளிவந்திருக்கிறது. இந்தியா முழுவதும் இந்த இரண்டு கன்னியாஸ்திரிகளுடைய விடுதலைக்காக பாஜகவை, மோடியை, அமித்ஷாவை எதிர்த்து களமிறங்கியதன் விளைவாக இரண்டு பேருக்கும் பிணை கிடைத்திருக்கிறது. இது இந்தியாவிற்கு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றி. ஒன்றை நல்லா நிலை வச்சுங்க, அமித்ஷாவை போயிட்டு கேரளாவில் இருக்கக்கூடிய பாஜகவை சார்ந்த பிரமுகர்கள் பல பேர் போய் பார்க்குறாங்க. கேரளாவில் பெரிய கொந்தளிப்புங்க, ரெண்டு கன்னியாஸ்திரியையும் தூக்கி நீங்கள் வந்து சிறையில் போட்டுட்டீங்க, அங்கே எங்களால் வெளிக்காட்ட முடியல, கடந்த முறை நமக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கிடைச்சதே அவர்களுடைய தயவுனால தான். இப்போ ஜார்ஜ் குரியன் சொல்லி பாஜகவினுடைய ராஜ்யசபா உறுப்பினர் நேற்றைய தினம் ஒரு மேடையில் பேச போறாரு, எல்லாருமே எழும்பி போறாங்க, அந்த அளவிற்கு கடுமையான எதிர்ப்பு இருக்கு, இனி ஒரு பய கூட நமக்கு ஓட்டு போட மாட்டான் அப்படின்னு அமித்ஷா கிட்ட வந்து முறையிடுகிறார்கள். அமித்ஷா அப்போது என்ன சொன்னார் தெரியுமா? 2 தினங்களுக்கு முன்பு, ஒண்ணும் இல்லைங்க, நான் சத்தீஸ்கர் பாஜக முதலமைச்சர்கிட்ட நான் பேசுறேன், அவங்க வந்து கோர்ட்ல இந்த வழக்கு வரும்போது இதை வந்து நாங்கள் இந்த அவருக்கு அவங்களுக்கு பிணை கொடுக்கறத வந்து நாங்கள் எதிர்க்க போறதில்லை அப்படின்னு சொல்லி இதை எப்படியாவது சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு அமித்ஷா சொல்லி இருப்பதாக செய்திகள் வெளிவந்தது. ஆனால் அடுத்த நாள் சத்தீஸ்கர் கோர்ட்ல இது தொடர்பான வாதம் வருகிறது. அப்போது சத்தீஸ்கர் பாஜக அரசாங்கத்தை சார்ந்த வழக்கறிஞர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? இவங்களை வெளியே விட்டுறக்கூடாது, இந்த இரண்டு கன்னியாஸ்திரிகளையும் தயவு செஞ்சு வெளியே விட்டுறாதீங்க, விட்டீங்க அப்படின்னா அவங்க திரும்பவும் போய் மக்களை மதமாற்றத்துக்கு உட்படுத்துவார்கள் அப்படிங்கிற தகவலாக அவங்க சொல்லியிருக்காங்க. இவங்க மேல குற்றச்சாட்டு இருக்கு, இவங்க மதமாற்றத்தில் ஈடுபட்டார்கள், இவர்கள் மனித கடத்தலில் ஈடுபட்டார்கள், எங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கு அப்படின்னு குய்யோ முறையோ என்று சொன்னார்கள். அமித்ஷா இரட்டை நாடகம் ஆடியது என்பது இன்னைக்கு அம்பலமாகி இருக்குது. உங்களுக்கு தெரியும், நார்த்தில் நாகாலாண்டுன்னு ஒரு இடம், அந்த மாநிலத்தில் 80% கிறிஸ்தவ மக்கள் தான். ஆனால் அங்கிருக்கக்கூடிய கிறிஸ்தவ மக்களை ஏமாற்றி 12 இடங்களில் பாஜக வெற்றி பெற்றது என்பது நமக்கு தெரியும். அதே மாதிரிதான் கேரளாவிலையும் அப்படி ஒரு உத்தி இவர்கள் கடைபிடித்தார்கள். அங்கு 21% கிறிஸ்தவ மக்களுடைய வாக்கு வங்கி இருக்கிறது. அப்ப கிறிஸ்தவ மக்களை தங்களோடு சேர்த்து நிறுத்தினால் அங்கே 10% அதிகமான வாக்கு வங்கி பாஜகவுக்கு ஏற்கனவே இருக்கிறது. சுலபமாக எதிர்கட்சியாவது போய் உட்கார முடியும் அப்படிங்கிறதுக்காக கடந்த கிறிஸ்துமஸ் தினத்துல நீங்க பாத்தீங்கன்னா பாதிரியார்கள் இருக்கக்கூடிய இடங்களுக்கு கேக்கோடு சென்றார்கள், பெரிய ஒரு நாடகத்தை எல்லாம் அரங்கேற்றினார்கள். ஆனால் இன்றைக்கு மோடியும் அமித்ஷாவும் பாஜகவும் சத்தீஸ்கரில் நடத்தி இருக்கக்கூடிய இந்த நாடகம் கேரளாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் மிகப்பெரிய கொதிநிலைக்குள்ள போயிருக்காங்க. இவங்க வந்து மனித ஒற்றுமைக்கே எதிரானவர்கள். இப்ப கன்னியாஸ்திரிகள் என்ன தவறு செஞ்சாங்க? இப்ப முதல்ல சொல்றாங்க ஆள்கடத்தலில் ஈடுபட்டார்கள் அப்படின்னு. கான்ட்ராக்ட் பேஸில் இப்ப பீகார்ல இருந்து எத்தனை பேர் தமிழ்நாட்டுக்கு வரான், கேரளாவுக்கு வரான், தெலுங்கானாவுக்கு வரான், ஆந்திராவுக்கு வரான். அப்ப நாளைக்கு இதை நீ மனித கடத்தல கொண்டு போய் சேர்த்த அப்படின்னா இங்க எவனும் எதுவுமே செய்ய முடியாது இல்லையா? ஏற்கனவே இந்த ரெண்டு கன்னியாஸ்திரிகளும் 60 வயதுக்கு மேற்பட்டவர்கள், ஏதாவது ஒரு சிறு வழக்கு இருக்கிறதா?
ஏதாவது மோசமாக நடந்து கொண்டார்கள் என்பதற்காக ஏதாவது ஒரு சிறு விஷயத்தை சுட்டி காட்ட முடியுமா? அவ்வளவு நல்ல மனிதர்கள் அவர்கள் அல்லவா? இயேசு கிறிஸ்து சொன்ன வழியில் மக்களிடம் அன்பை போதித்துக் கொண்டிருப்பவர்கள், அவர்களுக்காக ஊழியம் செய்து கொண்டிருப்பவர்கள் இல்லையா? அப்படிப்பட்ட நபர்களை தூக்கி சிறையில தூக்கி போடுற, கழுத்துல கிடந்த மாலையை தூக்கி பிடுங்கி வாங்குற, காலில் செருப்பு போட விட மாட்டேங்கிற, எவ்வளவு பெரிய கொடூரமா நீ நடந்திருக்கிற. அப்போ ஒரே ஒரு விஷயம் மட்டும் உறுதியாகிறது, மோடியும் அமித்ஷாவும் RSSும் ஜுஜுப்பி, ஒண்ணுமே கிடையாது. மக்கள் ஒற்றுமையாக இருக்கணும். இரண்டு கன்னியாஸ்திரிகள் பாஜகவால் திட்டமிட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்கள் என்கிற செய்தி வந்தது. இந்தியாவே ஓரணியில் திரண்டு எதிர்த்தது. இன்றைக்கு பாருங்க, உடனடியாக பிணை வழங்கப்பட்டிருக்கிறது. வேற வழி இல்லை, மோடி அமித்ஷாவில் வேற வழி இல்லை. ஏன்னா இன்னைக்கு கோர்ட்டும் எப்படியெல்லாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பது தெரியும். நேற்றைய தினம் உங்களுக்கு தெரியும், யாரு மாலேகான் குண்டுவெடிப்பு வழக்கில் எப்படி தீர்ப்பு வந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? பல்வேறு பாஜக சம்பந்தப்பட்ட வழக்குகளில் எப்படிப்பட்ட தீர்ப்புகள் எல்லாம் வெளிவந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அப்ப இந்த நேரத்தில் இப்படி ஒரு தீர்ப்பு உடனடியாக பிணை வழங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள் என்றால் இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுடைய ஒற்றுமைக்கு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றி, இந்தியா கூட்டணிக்கு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றி. ராகுல் காந்தி, கம்யூனிஸ்ட் கட்சிகள், இன்ன பிற எல்லா விதமான கட்சி, டிஎம்கே, இங்கே நம் தமிழ்நாட்டில் முதல்வர் ஸ்டாலின் உட்பட எல்லாருமே ஓரணியில் திரண்டு இதற்கு எதிராக குரல் கொடுத்தார்கள். மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். போராட்டத்தை பார்த்து மோடியும் அமித்ஷாவும் சரணடைந்திருக்கிறார். எப்பவுமே நான் ஒரு செய்தி சொல்றேன், இவர்கள் மிகப்பெரிய பயப்படுபவர்கள், கோழைகள். நமக்கு ஒரு முன்னாடி ஒரு போராட்டம் ஞாபகம் இருக்கு தெரியுமா? விவசாயிகளுடைய மகத்தான போராட்டம். மோடி கடைசியில் என்ன ஆனாரு? அந்த சட்டத்தையே வாபஸ் பெற்றார், சரணடைந்தார். கடைசியில் தெரியாம கொண்டு வந்துட்டேன், நான் நல்ல உத்தேசத்தோட தான் கொண்டு வந்தேன், ஆனால் நீங்க புரிஞ்சுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நீலி கண்ணீர் வடித்து அந்த சட்டத்தை அவர் வாபஸ் வாங்கிய காட்சியை பார்த்தோம். இது இந்தியாவிற்கு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றி, இது இந்திய ஜனநாயகத்திற்கு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றி, இது இந்தியாவில் இருக்கக்கூடிய மதங்களுக்கிடையே மக்களுக்கு இருக்கும் ஒற்றுமைக்கு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றி. இதை நாம் ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. அப்படி சேர்ந்து நிற்கும் பட்சத்தில் பாஜகவை சுலபமாக, RSSஐ சுலபமாக அகற்ற முடியும் என்பதை மீண்டும் ஒரு முறை இந்திய மக்கள் நமக்கு நிரூபித்திருக்கிறார்கள். இதுதான் இந்தியாவினுடைய பலம். சரியா? இனி நம்ம சொல்ல வேண்டியது என்ன? முழுமையாக இரண்டு பேரும் விடுதலை செய்யப்பட வேண்டும். மதமாற்றத்தில் ஈடுபட்டார்கள் என்று சொன்னார்கள் அல்லவா? சுதந்திரம் கிடைக்கும் போது இந்தியாவில் கிறிஸ்தவர்களுடைய எண்ணிக்கை என்ன, இன்றைக்கு கிறிஸ்தவ மக்களுடைய எண்ணிக்கை என்ன சொல்லும்போது ஏதாவது சொல்லணும் இல்லையா? ஒன்று முஸ்லீம்கள் பெருகிட்டான்னு சொல்றது, இல்லை கிறிஸ்தவர்கள் பெருகிட்டான்னு சொல்றது, ஏதாவது ஒன்று அடிச்சு விட்டுட்டே இருக்கிறது. வாயை திறக்கிறது ரெண்டு விஷயத்துக்கு தான் இவனுங்க RSS காரனுங்க. ஒன்று பொய் பேசுறதுக்கு, இன்னொன்று சாப்பிட்றதுக்கு. ஆனால் அவற்றையெல்லாம் முறியடிக்கும் வலிமை இந்திய மக்களுக்கு உண்டு என்பதை மீண்டும் இந்த சம்பவம் நிரூபித்திருக்கிறது. மீண்டும் சொல்கிறேன், கன்னியாஸ்திரிகள் முழுமையாக இந்த வழக்கிலிருந்து விரைவில் விடுதலை செய்யப்படுவார்கள். மோடியும் அமித்ஷாவும் அம்மக்களிடம் சரணடைந்து மன்னிப்பு கேட்பார்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
अच्छा खबर मिला है। हमने अभी नन से मुलाकात हुआ है, वो भी खुशी है। उनका आंखों से देखो ये टीयर्स तो आया है। वो बोल रहे ये तो सत्य जीता है, संविधान जीता है, हमारा कानून जीता है। फिर भी ज़्यादा लड़ाई है, बाकी है। अभी तो FIR तो रद्द करने के लिए, उसको क्वैश करने के लिए भी प्रयास करना पड़ेगा। फिर भी अभी हमको आश्वास है, हम सोचते अभी उनको अभी 2 बजे तक हमको उनको रिलीज़ कर सकते हैं। ये तो ऑर्डर वैसे तो ट्रायल कोर्ट भी आ सकते हैं, ट्रायल कोर्ट से तो यहाँ हम ऑर्डर कर सकते हैं और वहाँ से किसी को किसी ले सकते हैं। अभी कम से कम तो ये दोपहर होना है। अरे ये तो ये नकली केस था ना, ये लोगों को हरास करने के लिए ना। ये देखो, 2 innocent nuns have been jailed, उनका साथ नौजवान भी था। ये क्या गलत है उसका? कोई गलत नहीं था ना। ये संविधान का खिलाफ है, हमारा कानून का खिलाफ है, नकली केस था। अरे कोई दल छोड़ दो, राजनीति छोड़ दो, इसमें कोई राजनीति दल का सवाल नहीं है। ये संविधान का जीत है, लोगों का जीत है।
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.